कि आपको जनता ने सरकारी संपत्ति को तोड़ने के लिए नहीं भेजा है। और मैं आपसे आग्रह कर रहा हूं और चेतावनी दे रहा हूं।
இந்திய கூட்டணி எம்.பி.க்களை மிரட்டும் மக்களவை சபாநாயகர் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தொன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடரில் பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர், பீகார் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் குறித்து விவாதம் நடத்த வேண்டும் என நாடாளுமன்ற இரு அவைகளிலும் இந்திய கூட்டணி எம்.பி.க்கள் வலியுறுத்தி வந்தனர். முழக்கம் மற்றும் போராட்டங்களால் மக்களவையில் விவாதம் நடைபெற்றது. ஆனால் பீகார் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து விவாதிக்க அஞ்சி வரும் மோடி அரசு நாடாளுமன்றத்தை தொடர்ச்சியாக முடக்கி வருகிறது. இந்நிலையில் சுதந்திர தின விடுமுறை அடுத்து திங்களன்று நாடாளுமன்றம் கூடியதும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி இந்திய கூட்டணி எம்.பி.க்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். இதனால் மக்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்தி வைக்கப்பட்டது. கோஷங்களை எழுப்புவதற்கு பதிலாக கேள்விகளை கேட்பதற்கு உங்கள் சக்தியை பயன்படுத்துங்கள். இது நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் என்றும், அரசாங்க சொத்துக்களை அழிப்பதற்காக மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கவில்லை. நீங்கள் அரசாங்க சொத்துக்களை அழிக்க முயற்சித்தால் நான் சில தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும் என்றும், நாட்டு மக்கள் உங்களை பார்ப்பார்கள். பல சட்டமன்றங்களில் இதுபோன்ற சம்பவங்களுக்கு உறுப்பினர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நான் உங்களை மீண்டும் எச்சரிக்கிறேன். அரசாங்க சொத்துக்களை அழிக்க முயற்சிக்காதீர்கள். இது உங்களுக்கு நான் விடுக்கும் வேண்டுகோள் என அவர் கூறினார். இந்திய கூட்டணி எம்.பி.க்கள் பீகார் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து விவாதிக்க மட்டுமே கோரிக்கை விடுத்தது. கிளர்ச்சி மற்றும் போராட்டங்களை மட்டுமே நடத்தி வருகின்றன. மற்றபடி நாடாளுமன்ற சொத்துக்களை அவர்கள் சேதமடைய செய்யவில்லை. ஆனால் மக்களவை சபாநாயகர் om birla அரசாங்க சொத்துக்களை அழிக்க எந்த உறுப்பினருக்கும் உரிமை இல்லை என்று நான் உங்களை எச்சரிக்கிறேன். நீங்கள் அரசு சொத்துக்களை சேதப்படுத்தினால் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.